ஆனா இது பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 10 மாசம் தான் இருக்குங்க கண்ணுக்கு. 10 மாசத்துக்குள்ளதான் இருக்குங்க.
சரிங்க
இதோட தாய் மாடு வந்து பாத்தீங்கன்னா 2 வேளைக்கு 25 லிட்டர் கறக்கிற பியூர் ஹெச்எஃப் மாடுங்க.
சரிங்க
இதோட தாய் வந்து பாத்தீங்கன்னா செனை ஹெச்எஃப் செனை ஊசி போட்டு ஆர்டிஃபிஷியல் இன்சமினேஷன் பண்ணி செனை பிடிக்கிறீங்க.
சரிங்க.
பக்கத்துல சாகிவால் காளை இருந்ததுங்க.
ஆ
சாகிவால் காளைக்கு மேட் பண்ணோன்னு செனை பிடிச்சிக்கிச்சிங்க.
சரி சரி.
நல்ல தரமான மாட்டுங்கண்ணா. தோல் நைஸ் பாருங்க, கண்ணு தரம் பாருங்க, எப்படி குவாலிட்டியான கண்ணுங்க. ஃபர்ஸ்ட் க்ளோஸான கண்ணுங்க.
நல்லா நெகு நெகுன்னு இருக்குதுங்க.
10 மாசம் தான் இருக்குங்க கண்ணுக்கு.
சரி
நல்லா இருந்த இடத்துல இந்த கண்ணுன்னு இன்னொரு கண்ணு பியூர் ஹெச்எஃப் கண்ணு, நாம வளர்த்துற கண்ணு ரெண்டும் ஒரே பக்கம் இருந்து எடுத்துட்டு வந்ததுங்க.
சரி
கண்ணு நல்லா பாத்தீங்கன்னா நெட்டு வெட்டு, கைகால் ஊக்கம் பாருங்க. ஒவ்வொரு கைகால் ஊக்கத்தை மட்டும் பாருங்க. கண்ணு பாத்தீங்கன்னா மூஞ்சி லட்சணங்க. நல்ல வெயிலுக்கு எல்லாம் நல்ல வெயில் அதிகமா இருக்கிற ஏரியாக்கெல்லாம் நல்லா அடாப்ட் ஆகுங்க மாடு.
சரி சரி
ஏன்னா வெயில் அதிகமா இருக்கிற ஏரியாக்கெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கிராஸ் பிரீடா இருக்கிறது எல்லாம் நிறைய கேட்கறாங்க. நம்ம பண்றது இல்லைங்க.
சரி
இதோட தாய் மாடு நல்ல மில்கிங் ஈல்டுங்க. அதனால நம்ம தெரிஞ்ச இடத்துல இங்க ஈரோட்லயே இருந்த மாடுங்க. நம்ம தெரிஞ்ச மாமாவோட பண்ணையில தான் இருந்ததுங்க. அப்புறம் அவங்க கொடுக்குறேன்னு சொன்னே சரி கொடுங்க நானே வச்சுக்கிறேன், நம்மளே சேல்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே பர்ச்சேஸ் பண்ணிட்டேங்க.
சரிங்க.
மாடு இருக்கு டாப் கிளாஸான மாடுங்க. எந்த ஒரு ஒச்சம் கிடையாதுங்க மாட்டுல. சுழி சுத்தங்க. மாடு தெளிவான மாடுங்க. காம்பு பாத்தீங்கன்னா நல்லா ஒவ்வொரு இன்ச்சுக்கு இப்படியே கருங்காம்புங்க மாடு.
இது வந்து நல்லா
தாய் மாடு இதே மாதிரி தாங்க. அப்புறம் அம்மாவும் நல்லா கருங்காம்புங்க. சூப்பரான கறவைங்க நம்ம தாய் மாடு. இது அந்த அளவுக்கு கறக்குங்க. ஏன்னா நல்லா பால் நல்லா கெட்டித்தன்மையா இருக்குங்க.
சரி.
நல்ல பிரீடு கண்ணுங்கன்னு வைங்களேன். எந்த ஒரு தவிட்டுக்கு எதுக்குமே அசராதுங்க. நீங்க எப்படி வச்சீங்கனாலும் அடிச்சுக்குங்க தவிடு.
நல்லா வாய் கடிசானது.
நல்லா வாய் கடிச்சுங்க. கண்ணு இல்லைன்னு இந்த அளவுக்கு ஷைனிங் குவாலிட்டியில வராது.
கண்ணு நல்லா சூட்டிப்பான கண்ணு.
கண்ணு சரியான சுட்டிப்புங்க. நீங்க ஒரு கண்ணு இருந்தாலும் சும்மா நாட்டு மாட்டுக்கு இருக்கிற பவர் இருக்குங்க இதுக்கு.
ஆ
ஏன்னா இந்த சாகிவால் நம்ம நாட்டின மாடுங்க. அதுக்கு உண்டான பவர் இதுல அப்படியே இருக்குங்க இந்த கண்ணுல.
சரி சரி ஓகேங்க. இது வந்து என்ன விற்பனை விலை சொல்றீங்க?
ஆனா விற்பனை விலை 35 ரூபா சொன்னாங்கண்ணா.
35.
35ங்க.
பேசினா அனுசரிச்சு தரலாம்.
அனுசரிச்சு கொடுத்துடலாங்கண்ணா. கண்ணு கொண்டு போய் நல்லா தரமா வச்சிருக்கிற ஆளுக்கே வந்து பேசினா கண்டிப்பா என்னால முடிஞ்ச வரைக்கும் அனுசரிச்சு கொடுத்துட்றேங்க.
சரி ஓகேங்க.